தொழிலாளர் என்று சொன்னால் எங்களுடைய மாவட்டங்களிலே கூடுதலாக தொழில் என்று சொன்னால் எங்களுடைய மாவட்டத்திலே வாழ்வாதாரம் தொழில் என்று சொன்னால் அது விவசாயம், மீன்பிடி, மற்றது கால்நடை. இந்த மூன்று துறையிலும் தான் அதிகளவான எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கும் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் இந்த மீன்பிடி, விவசாயம், கால்நடை இந்த மூன்றை நம்பிதான் எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு நிலையிலே இன்றைய நிலையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கும் எங்களுடைய இந்த மக்களுடைய அவல நிலை, எங்களுடைய விவசாயிகள், எங்களுடைய மீன்பிடி துறையை சார்ந்தவர்கள், எங்களுடைய மீனவர்கள், எங்களுடைய கால்நடை வைத்திருக்கிற அவல நிலையை பற்றி சற்று முன்பு எங்களுடைய பேசிய கவியரங்கிலே சொல்லப்பட்டது. அத்தோடு எங்களுடைய இந்த இன்றைய நாளிலே எங்களுடைய வாலிபர் அணி மற்றும் கட்சியினுடைய உறுப்பினர்கள் அவங்களுடைய அந்த பிரகடனங்களை வாசிக்கும் பொழுது எங்களுடைய மக்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் நான் பல விடயங்களை இன்று பேச வேண்டும் என்று வந்தாலும் கூட நேரத்தை கருத்தில் எடுத்து பெரிய அளவிலே அதை நான் அந்த என்னுடைய உரையை சுருக்கி சில விடயங்களை மட்டும் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே எங்களுடைய இன்று மாவட்டத்தினுடைய விவசாயிகளை எடுத்துக்கொண்டு சொன்னால் இந்த மாவட்டம் விவசாயத்துக்கு பெயர் போன ஒரு மாவட்டம். அதில் நெற்பயிற்சி செய்கிற விவசாயிகளை எடுத்தீர்கள் என்று சொன்னால் உண்மையிலே இந்த தொடர்ச்சியாக இந்த நாட்டிலே இந்த இனவாதம் பிடிச்ச அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய நாட்டிலே விவசாயிகள், எங்களுடைய மண்ணிலே விவசாயிகளுக்கு ஆக குறைந்தது எங்களுடைய விவசாயிகள் கேட்ட ஒரே ஒரு விடயம், இந்த போ பெரும் போகம் இல்லாட்டி இடங்கால போகம் செய்யும் பொழுது இந்த போகங்களுடைய தியதியை நீங்க தியதியை கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தை நீங்கள் மையமாக வைத்துக் கொண்டு அந்த தியதியை அறிவித்தீர்களாக இருந்தால் ஏனென்று சொன்னால் எங்களுடைய மலையை நம்பி விவசாயம் செய்கிற மக்கள், அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்தை விவசாயம் செய்கிற மக்கள் முதலாவது ஆரம்பத்திலே வந்து விதைச்சு விட்டுருவார்கள். அதுக்குரிய காரணம் காலநிலை. ஆனால் இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக புலனறுவு மாவட்டத்துடைய தேதியை குறிவைத்துதான் அந்த கால போகம் ஆரம்பித்தது, அல்லது பெரும் போகம் ஆரம்பித்தது தேதியை குறிக்கிறார்கள். இதனுடைய எங்களுடைய விவசாயிகள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் உரமானியம் நேரத்துக்கு வராது. உரமானியம் நேரத்துக்கு வந்தாலும் அறுவடை செய்கிற காலப்பகுதியிலே படி மார்க்கெட்டிங் போர்டு படி மார்க்கெட்டிங் போர்டு அதை கொள்வனவு செய்வதற்கு முன் வராது. இவ்வாறாக விவசாய பெரும் கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கிறார். அதே போலதான் இந்த மாவட்டத்திலே இருக்கும் சில அமைச்சர்மார் இந்த விவசாயிகள் இந்த கடந்த நாலு வருடங்களுக்குள்ள இந்த விவசாயிகளை இந்த நிலைக்கு தள்ளினதுக்கும் பெரும் பங்கு அவங்களுக்கும் இருக்கின்றது. கோட்டாபய ராஜபக்ச அரசாங்க காலப்பகுதியிலே இந்த சேதன பசலை என்றதை அறிமுகப்படுத்தி இந்த சேதன பசலையினூடாக இந்த பிரதேசத்திலே விவசாயத்தை அதிகரிக்கலாம் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். அதிலே ஆரம்பித்ததை எங்களுடைய விவசாயம் இன்னும் அதிலே இருந்து மீண்டு வரக்கூடிய கூடிய ஒரு கூடிய ஒரு சூழல் இந்த அரசாங்கம் அமைக்கவில்லை. இந்த வருஷம் கூட எங்களுடைய விவசாயிகளை எடுத்தால் எங்களுடைய விவசாயிகளுக்கு வந்து யானை பிரச்சனை ஒரு பக்கத்தால, எங்களுடைய வவுணதீவு பிரதேசத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால், செங்கலடி பிரதேசத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் அதிகமான யானையினுடைய தாக்கம் இருக்கின்றது. ஆனால் அவர் ராஜாங்க அமைச்சருடைய முன்மொழி இதுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே யானைகளுக்கான சரணாலயம் அமைக்க வேண்டும் என்று சொன்னார். மட்டக்களப்பு மாவட்டத்திலே செங்கலடியை வவுணதீவை இணைத்து ஒரு யானைக்கான சரணாலயம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். கருப்பு சட்டையை போட்டுள்ளார்கள் தான் சொன்னார்.
மாவட்டத்தில் யானைகளுக்கு வந்து இந்த இருக்கிற யானைகளுடைய பிரச்சனையால எங்களுக்கு இந்த யானைகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழலில் நாங்கள் இருக்கிறோம். அவ்வாறான நிலையிலே யானைகள் சரணாலயம் இந்த மாவட்டத்தை உருவாக்கினால் அயல் மாவட்டத்தில் இருக்கிற யானை கொண்டு இங்குதான் போடுவாங்க. விவசாயிகள் தொடர்ந்து இந்த சரியான நேரத்திலே விவசாயிகளுக்கு உரமில்லை, சரியான நேரத்திலே விவசாயிகளுக்கு அறுவடை செய்தால் அதை நெல் ஒரு பெடி மார்க்கெட்டுக்கு ஒரு வாங்குவதில்லை. யானையுடைய தாக்கத்தினால் எங்களுடைய விவசாயியுடைய எங்களுடைய விவசாயம் முழுமையாக பாதிக்கப்படுகிறது. சரி, இப்படியாவது எப்படியாவது நாங்கள் எங்களுடைய விவசாயத்தை முன்னெடுப்போம் என்று சொன்னால் அதிகமான மழை வந்து இந்த போகத்திலே எங்களுடைய விவசாயிகளுக்கு வெள்ளத்தால தாண்டு போய் எங்களுடைய விவசாய நிலங்கள் தாண்டு போனதற்காக பெருமளவான விவசாயம் நட்டப்பட்டார்கள். அளித்துக் கொண்டிருக்கிறது சொன்னால் நாங்கள் அடுத்தது எங்களுடைய மீன்பிடித்துறையை சேர்ந்தவர்களை பார்த்தோம் என்று சொன்னால் மீன்பிடித்துறை எங்களுடைய ட்ரோலர்களை வைத்து வடமாகாணத்திலே இருக்கும் எங்களுடைய மீனவர்களை, யாழ்ப்பாணத்தில் இருக்கும் எங்களுடைய மீனவர்களை எங்களுடைய ட்ரோலர்களை வைத்து அந்த மீனவருடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக அளித்திருக்கிறார்கள். நான் இந்த விவசாயிகளுக்கு சொன்ன பிரச்சனை மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, அது எங்களுடைய அம்பாறைக்கோ திருவண்ணாமலைக்கோ கிழக்கு மாநிலம் மட்டுமல்ல, எங்களுடைய ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கிலே விவசாயிகள் கொடுக்கும் பிரச்சனை. ஆனால் மீனவரை எடுத்துங்கன்னு சொன்னால் இந்த ட்ரோலர்களை வைத்து இலங்கையில் இருக்கும் இந்த மீன் மீனவருடைய வளத்தை முழுமையாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு எதிராக உரிய அமைச்சர், தமிழ் அமைச்சர் இருக்கிறார். சட்டத்தை இலங்கை இலங்கையில இயக்குற சட்டத்தை அமல்படுத்தினாலே எங்களுடைய இந்த தமிழ்நாட்டிலே இருந்து வந்து அத்துமீறி மீன் பிடிக்கும் இந்த மீனவர்களால் எங்களுடைய வடமாநிலத்தில் இருக்கும் மீனவர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காணலாம். ஆனால் அமைச்சர் அதுக்கு எந்த அக்கறையும் இல்லாத நிலையில் இருக்கிறார். இரண்டாவது, எங்களுடைய கிழக்கு மாகாணத்தையும் சரி வடமாகாணத்தையும் சரி சட்டவிரோதமான மீன்பிடி அதிகரித்திருக்கிறது. நான் திருவண்ணாமலையிலே எங்களுடைய சில இடங்களுக்கு சென்ற நேரத்திலும் சொல்லியிருந்தார்கள், டைனமைட் பயன்படுத்துகிறார்கள் கடலுக்குள்ளே. டைனமைட்டை போட்டு அந்த வெடியை வெடிச்சு மீனை இருக்கிற எல்லா எல்லா சைஸ்லையும் மீன், சின்ன மீன் பெரிய மீன் எல்லா வகையான மீனை டைனமைட் போட்டு வெடிச்சு அதை எடுத்துட்டு வரார்கள். எதிர்வரும் சந்ததிகளுக்கு எதிர்வரும் வேற இருபது முப்பது வருஷத்துல எங்களுடைய மீனவர்களுக்கு மீனே இருக்காத ஒரு சூழல் வரப்போகுது. சரி, டைனமைட் மட்டும் என்று பார்த்தால் டோர்ச் லைட் அடிக்கிறார்கள். பவரான டோர்ச் லைட்டை கடலுக்குள்ளே கொண்டு வச்சு அந்த டோர்ச்சை வைத்த மீனவர்கள் மீனெல்லாம் கிட்ட வந்தால் அந்த மீனை எடுத்துட்டு போறார்கள். சின்ன மீன் பெரிய மீன் எந்த அளவும் இல்லை. இந்த சட்டவிரோதமான தொழிலில் ஈடுபடுறது ஒரு பத்து பதினஞ்சு பேர். ஆனால் இவர்களுக்கும் இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் தொடர்பு இருக்கா என்ற சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் இந்த இதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுக்கல என்றால் இதுக்கும் பின்னாலே இந்த அமைச்சர் தான் இருக்கிறாங்க என்ற சந்தேகம் வருகிறது. சரி, கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தார். சுருக்கு வலை பயன்படுத்தலாம், ஆறு ஏழு கிலோமீட்டர் கடல் கரையில இருந்து ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு தள்ளி என்று. ஆனால் இன்று சுருக்கு வலை என்றது எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே ஒரு இருநூறு மீட்டர் தள்ளி பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு கண் வைத்த வலையை வைத்து இந்த மீன் பிடிக்கிறார்கள். எங்களுடைய மீனவர்களை முழுமையாக அழித்து போய் போய் கொண்டிருக்கின்றது. கரவழி தொழிலில் ஈடுபடுறது மீனே இல்லை.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தென் மாகாணத்திலிருந்து இலங்கையிலே பல பிரதேசங்களிலே இருந்து பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர் எங்களுடைய மாவட்டங்களிலே வந்து மீன்பிடி வியாபாரத்தில் ஈடுபடுறார்கள். நாங்கள் மட்டக்களப்பிலே இருந்து ஹம்பாந்துறைக்கு போய் மீன் பிடிக்க விடுவாங்களா? நாங்கள் திருவண்ணாமலையிலே இருந்து மாத்தறையிலே போய் மீன் பிடிக்க விடுவாங்களா? புதிதாக சட்டங்களை கொண்டு இந்த பிரதேசங்களிலிருந்து பிரதேசம் விட்டு போய் மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி வழங்குறதுக்கான முயற்சி இப்ப நடந்து கொண்டிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கும் எங்களுடைய மீனவர்கள் சொல்றார்கள், வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து எங்களுடைய வளங்கள் எல்லாத்தையும் அள்ளி போட்டு போனால் நாங்கள் என்ன ஐயா செய்வது என்று கேட்கிறார்கள். இதான் இன்றைக்கு எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் மட்டுமில்லை, வடக்கு கிழக்கில் இருக்கும் அனைத்து மாவட்டத்திலையும் இருக்கும் மீனவர்களின் நிலை இதுதான் இன்றைக்கு. சரி, நன்னீர் மீது வருவோம். அடுத்தது கால்நடை. மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சத்தரை மட்டுமல்ல, இன்று எங்களுடைய மாவட்டத்தில் பல இடங்களிலே மேய்ச்சத்தரை இருக்கின்றது. மன்னிக்கவன் எங்களுடைய மாகாணத்தில் எங்களுடைய திருவண்ணாமலை எடுத்தீங்கன்னு சொன்னால் வெறுகல்லை மாவிலாறு மேய்ச்சதரை, தம்பலாமத்தை கடவானை மேய்ச்சதரை, அம்பாறை வட்டவான் மேய்ச்சதரை, மட்டக்களப்பிலே கார்மலை எங்களுடைய மேய்ச்சதரை, மட்டக்களப்பிலே மயிலத்தமடு எங்களுடைய மேய்ச்சதரை, மட்டக்களப்பிலே எங்களுடைய கிவிலவானுடைய மேய்ச்சதரை, மட்டக்களப்பிலே எங்களுடைய திகுலான குளத்திலே எங்களுடைய மாடு மேய்க்கிற பிரதேசம். இது அனைத்தும் அரசாங்கத்திலே திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை அதிகரிக்கிற செயற்பாடுகள். இன்று இந்த மாவட்டத்திலே இந்த மாகாணத்திலே மேய்ச்சதரை இல்லாத நிலையிலே கால்நடை முழுமையாக அழித்து, கால்நடை அந்த கால்நடை தொழிலை நம்பியிருக்கிற முழுமையாக அழித்து போறார்கள். இன்று இன்று ஒரு கட்சியினுடைய மேஜை நிகழ்வு நடக்குது என்று நான் பார்த்திருந்தேன். எங்களுடைய மாவட்டத்தை, எங்களுடைய தமிழரசு கட்சியை பொறுத்தளவிலே இங்கே வருகை தந்தவர்கள் கொடுத்தது ஒரு வடையும் வாழைப்பழமும் ஒரு தண்ணி போத்தல். ஒரு வடையும் ஒரு வாழைப்பழமும் ஒரு தண்ணி போத்தலும் தான் கொடுத்தாங்க. அதுவும் எங்களுடைய கட்சியில் இருக்கிறவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து கொடுத்தாங்க. இன்றொரு மேதின நிகழ்வு நடக்குது மட்டக்களப்பிலே இன்னொரு இடத்துல. மோட்டார் பைக் கொண்டு கொண்டு வந்தால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். மோட்டார் பைக்குக்கு முழுமையாக பெட்ரோல் அடிச்சு கொடுப்பார்கள். மதியத்துக்கு சாப்பாடுக்கு பிரியாணி, இரவு குடிக்கிறதுக்கு என்ன கொடுத்திருப்பாங்க? என்னன்னு தெரியாது, கா போத்தலா அரை போத்தலா புல் போத்தலான்னு தெரியாது. இரவு குடிக்கிறதுக்கு சாராயம் கொடுக்குறாங்க. ஆனா இந்த இந்த கூட்டத்துக்கு இங்கே வருகை தந்த எவருக்குமே ஒரு ரூபா காசு நாங்கள் கொடுக்கவில்லை. அவர்கள் தான் காசு கொடுக்கிறார்கள் எங்களுக்கு. எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி மேதின கூட்டத்திலே இன்று எங்களுடைய ஆயிரம் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலதிகமாக வந்து எவருக்குமே ஒரு ரூபா செலவழிக்காமல் தான் எங்களுடைய கட்சிக்கு இந்த இந்த அளவு மக்கள் திரண்டு வந்தார்கள். எங்களுடைய கூட்டங்களிலே இந்த அளவு மக்கள் ஒரு ரூபாய் செலவழிக்காமல் இந்த அளவு மக்களுடைய வருகை இருக்கின்றால் நாங்களும் செலவு செய்தால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கும் அனைவரை ஒரு இடத்துக்குள்ளே நாங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இன்று இருக்கின்றது என்று சொல்ல சொல்ல வேண்டும்.